கேலக்ஸி வாசகர் வட்ட இரண்டாம் குழு கூட்டத்திற்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஆஹ் இந்த தடவை நம்ம பார்க்க போறது வந்து இன்னொரு எனக்கு பிடித்த இன்னொரு கவிஞர், கவிஞர் மகாகவி Erode Tamizhanban அவர்கள். இவரோட இந்த கவிதை வந்து நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தேவி வார இதழில் படிச்சேன். இன்னும் அப்படியே மூளையில ஸ்டோர் ஆகி அப்படியே இருக்கு. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், கவிஞர். அந்த கவிதையை சொல் சொல்றேன், அது என்னை எப்படி அதை என்னை ஆளுமைப்படுத்தி இருக்கின்றது உங்களுக்கு புரியும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தேவி வார இதழில் வந்தது இந்த கவிதை. ஆஹ் தலைப்பு பார்த்தீங்கன்னா புதியதோர் உலகம் செய்வோம். ஆஹ் அதான் இவரது Erode Tamizhanban அவர்களோட கவிதை. தொடக்கம் எப்படின்னா, எனக்கு தெரியும் என்றாலும் எதிர்மாடி தமிழனை கேட்டேன், எப்பொழுது தமிழ் புத்தாண்டு வரும்? எப்பொழுதும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரலில் தப்பாது வரும் என்றான். கண்ணீர் வடிக்கும் சித்திரை அழைத்து கைக்குட்டை கொண்டு போய் என்றேன். எங்கும் இன்பத்தமிழ் ஒலிக்க வேண்டும். ஏமாற்றமா? இல்லவே இல்லை என் ஆசைக்கு. காதார தமிழ் பேச்சை கேட்கின்றேன் கல்லறைகளில் இருந்து. மறைமலை, திருவிக்கா, பாரதிதாசன் தனித்தமிழில் இனிக்க உரையாடுகிறார்களே, கேட்கலையா உங்கள் செவிகள்? ஆனாலும் ஆவலினால் தொல்காப்பியன் திரும்பி வந்தான். மழலையர் பள்ளியில் ஆங்கிலம் படித்தான். அதிலே தவறி ஐந்தாம் வகுப்பிலேயே கல்வியை முடித்தான். ஆவலினால் வள்ளுவனும் திரும்பி வந்தான். தமிழில் படிக்க வாய்ப்பில்லா காரணத்தால் தறிக்குழியில் போய் விழுந்தான். இங்கு தமிழ்நாடு சரியில்லை என்பதால் என்பதனால் பள்ளிகளில் அயல் நாட்டை பயிரிடுகிறோம். பெற்ற பிள்ளைகளையே மறுபிரசவம் செய்கிறோம் ஆங்கில பிள்ளைகளாய். கோயில்களில் குருக்கள் தொப்பை தெய்வத்தை மறைக்க, மந்திரங்கள் தமிழை மறைக்க. தமிழ்பால் ஊட்டிய தாய் உமையால் தம் மார்பு கச்சையை இறுக்கிக் கொண்டு புட்டியில் வடமொழிப்பால் புகட்டுகிறாள். சம்பந்தன் தமிழ் சம்பந்தம் இழந்தான். நியாயத்தை பார்க்க மாட்டேன் என்று கண்களை கட்டி கொண்ட நியாய தேவதை காதுகளையும் பொத்திக் கொண்டாள். தமிழ் கேட்க மாட்டாளா? தமிழுக்கு சவப்பெட்டியா இந்த தொலைக்காட்சி பெட்டி? அலைவரிசையெல்லாம் அயல் மொழியின் கைவரிசை. இங்கு தமிழ்நாடு சரியில்லை என்பதற்காக பள்ளிகளில் அயல் நாட்டை பயிரிடுகிறோம். பெற்ற பிள்ளைகளை மறுபிரசவம் செய்கிறோம் ஆங்கில பிள்ளைகளை. இது இரண்டாம் முறை வரும் ஆக்சுவலா. இனி தமிழை பரப்ப எங்கும் இடம் கிடையாது, எங்கும் பரப்பிவிட்டோம். இந்த புத்தாண்டில் புதிய புதிய நாடுகளை உருவாக்கி பூந்தமிழை பரப்புவோம், அங்கெல்லாம் புகட்டுவோம் அவர்களுக்கெல்லாம் செந்தமிழை அப்படின்னு சொல்லி முடியாது. இதுல என்னன்னா, அந்த அதாவது இது நைன்டீன் நைன்டி த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பாத்தீங்கன்னா, அப்போ வந்து தூர்தர்ஷன் முழுக்க முழுக்க வந்து சாயந்தரம் ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் தமிழ்ல நாடகம் போடுவாங்க. மீதி எல்லா நேரமும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தி தொடர்கள், ராமாயணம், மகாபாரதம், பல விதமான இதெல்லாம் வரும். அந்த தமிழ் வெள்ளிக்கிழமை ஒளி ஒளி வரும்.
வெள்ளிக்கிழமை ஒளி ஒளி வரும்.
அந்த ரெண்டு மணி நேரத்துக்காக ஏங்கி காத்திருந்த காலம் அதெல்லாம். தமிழ்ல தமிழ் சொல் கேட்கறதுக்காக ஏங்கி காத்திருந்த காலம். அப்ப அந்த ஆஹ் தலைவர் தமிழன்பன் வந்து அப்ப செய்தி வாசிப்பாளர் இருந்தார். அவர் முத முத நமக்கு அறிமுகம் வந்து செய்தி வாசிப்பாளராக தான். அவர் ஒரு கவிஞன்றது, கவிஞர், மிகச்சிறந்த கவிஞர், மகாகவி அப்படின்றது வந்து இந்த கவிதை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ஆஹ் புதுக்கவிதை ட்ரெண்ட்ல இருந்து அப்படியே மாறி வந்து லிமரைக்கோ அப்புறம் வந்து ஆஹ் சென்ட்ரியோ கவிதைகள்ல சிறந்த எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அதுல ஒரு சில கவிதைகள் பாத்தீங்கன்னா நம்மளையே வந்து காயப்படுத்துற மாதிரி நிறைய கவிதைகள் இருக்கும். அது அவரோட ஏன் உங்களுக்கு வந்து வாசிச்சு காமிக்கிறேன்னா, கவிதையை பொறுத்தளவுல அவங்க எழுத்தாளர்கள் என்ன எழுதியிருக்காங்களோ அதை படிக்கும் போதுதான் அதோட ஆழம் நமக்கு கரெக்டா தெரியும். சென்றிய கவிதை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நகைச்சுவை தன்மை கலந்துருக்கும். அது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அக்கா பங்கையும் தின்றவள் சோடா வாங்க போனால் அம்மாவுக்கு. சும்மா மூணே மூணு வரி தான். ஹைக்கூவோட பிரதிபிம்பம் தான் சென்ட்ரியோ. இது வந்து சென்ட்ரியோன்றது வந்து நகைச்சுவை ததும்ப இருக்கும். உதாரணத்துக்கு இன்னொன்னு சொல்றீங்க, சிலைக்கு வெளியே போய் வந்த கடவுள் நிலையாய் நின்றார், சிலையை காணோம். ஜஸ்ட் ஒரு வெளியே போயிட்டு வரலாம், சிலைக்கு வெளியே போய் எட்டி பார்த்துட்டு வரணும்னு வந்து திரும்பி வந்து பாக்குறாரு, அவரையே காணாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நகைச்சுவை தகுந்து ததும்ப எழுதுற எழுதுற அந்த குறுங்கவிதைகளுக்கு பேர் வந்து சென்றியு துளிப்பான்னு சொல்லுவாங்க. சென்றியு துளிப்பா. அதிகாரி பிறந்த நாள், வீடு முழுக்க லஞ்ச அலங்காரம். இந்த சமூக பார்வையும் இருக்கும் இந்த அவரோட சென்ட்ரியோல. இவரோட சென்ட்ரியோல பாத்தீங்கன்னா, ஆட்சி முடிந்த பின் அமைச்சர் அறிக்கை. என்ன அறிக்கை விடுறான்னா, இனி நாட்டுக்கு நல்லது செய்வேன் என்று. அதே போல வந்து இந்த நம்ம பார்த்திருப்போம், அந்த கொக்கு கதை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கொக்கு வந்து அந்த உரு அதுக்கு தேவையான மீன் வர்ற வரைக்கும் பொறுமையா சின்ன சின்ன மீனெல்லாம் விட்டுட்டு பெரிய மீன் வர்ற வரைக்கும் காத்திருக்கும் அப்படின்ற பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்து இவரோட பாணியில எப்படி சொல்லியிருக்காருன்னா, அந்த நகைச்சுவை ஆஹ் உணர்வோட, ஒரு மீன் ஓட ஓடும் மீன் பார்த்திருக்கும் மக்கு. அதாவது இது கொக்கு கிடையாது, மக்கு. கரெக்டான மீன் வந்து அது ஓட விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் மக்கு அப்படின்னு எழுதியிருப்பாரு. இதெல்லாம் வந்து அந்த சென்றியோ கவிதைகள்ல நகைச்சுவை ஆஹ் இது பண்ற. அதே போல யார் உடைத்தாலும் யாழ் உடைந்து விடும், ஆனால் யார் மீட்டினாலும் யாழ் இசை தருமா? இதெல்லாம் அவரோட கவிதைகள்ல வந்து நம்மளை ரொம்ப ரொம்ப பாதிக்கக்கூடிய வரிகள். புத்தகங்கள் படிக்கிறத பத்தி ஒரு அருமையான கவிதை எழுதியிருப்பாரு. அது வந்து எல்லாரையும் புத்தகம் படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட கவிதை. பத்து பறவைகளோடு பழைய பழகி பாருங்கள், நீங்கள் ஒரு ப பறவையாக முடியாது. பத்து நதிகளோடு பழகினால் நீங்கள் ஒரு நதியாக முடியாது. ஆனால் பத்து புத்தகங்களோடு பழகி பாருங்கள், நீங்கள் பதினோராவது புத்தகமாக எழுந்து நிற்பீர்கள்.
அப்படின்னு சொல்லுவாரு. படிப்பது மறந்து போகிறது என்பதற்காக படிப்பதை மறந்து விடாதே. படிப்பதை மறக்காமல் இருந்தால் படிப்பதும் மறந்து போகாது. புத்தகங்கள் எழுதுங்கள், இல்லாவிட்டால் புத்தகமாய் இருங்கள். ஒன்று படிக்க வேண்டும், இல்லாவிட்டால் படிக்கப்பட வேண்டும். புத்தகங்களை திற, அவை உன்னை திறக்கும். பிறக்கும் போதும் இறக்கும் போதும் வாய்ப்பில்லை, இருக்கும் பொழுதே கொஞ்சமேனும் படித்து விடு அப்படின்னு முடிப்பார். இது வந்து இன்றைய சூழ்நிலை பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது அந்த இருபதாம் நூற்றாண்டு நம்ம இருபதாம் அந்த டுவெண்ட்டி கே கிட்ஸ் வரைக்கும் வந்து வாசிப்பு அதிகமா இருந்தது. அதுக்கப்புறம் உள்ள குழந்தைகளுக்கு வந்து வாசிப்பு குறைஞ்ச பத்தி காரணம் வந்து அலைபேசி, முழுக்க முழுக்க விளையாட்டு, அப்படியே அதுலயே ஓடி போயிருது பொழுது. பெற்றவங்களும் வந்து இந்த வாசிப்புல அக்கறை அவ்வளவா காட்டுறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருமே வந்து உலகமே வேகமா ஓடிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட வேலையை முன்னுதாரணமா வச்சு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதுல பிள்ளைங்களை அவங்க வா படிப்பிக்க தவறிடுறாங்க. புத்தகம் வாசிக்கிறது வந்து எவ்வளவு சிறந்தது அப்படின்றத வந்து இவரோட கவிதைகள் வந்து நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிற முடியும். ஆஹ் இன்னொன்னு வந்து நான் படிச்சதுல ரொம்ப ரசிச்சது வந்து கடவுள் பத்தி ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. என்னன்னா, மர்மமான முறையில் கடவுள் செத்து கிடப்பதாக தகவல் வந்தது. ஒருவேளை நாத்திகர் நடத்திய வன்முறையாய் இருக்குமோ என்று விசாரித்த பொழுது, இல்லாத கடவுளை நாங்கள் எப்படி கொல்லுவோம் என்று மறுத்து விட்டனர் நாத்திகர்கள். அர்ச்சகர்களாக தங்களை அமர்த்த வேண்டும் என்று போராடிய கலகக்காரர்கள் வேலையாக ஒருவேளை இருக்கலாம். காவல்துறையின் ரகசிய கண்களில் சந்தேகம். தங்களிடமிருந்து கடவுள் கை நழுவிட போய் கை நழுவி போய்விடக் கூடாது என்பதற்காக புரோகிதர்களே இந்த பாதகத்தை செய்திருக்க கூடுமோ? கலகக்காரர்கள் குரல்கள் வேதிசையை காட்டின. ஆபரணங்கள் உண்டியலை ஏன் தன்னையே கொள்ளையடிக்க வந்தவர்களிடமிருந்து எதிர்ப்பு காட்டியிருக்கலாம். கைகலப்பில் கடவுள் காலி செய்யப்பட்டிருக்கலாம் என்று மோப்ப மோப்பத்துறை துப்பு துலக்கியது. பகையான கடவுள்களின் சதியா? பத்திரிகை கபாலங்களில் கசிந்தன யூகங்கள். மாற்றுக் கடவுள்களின் அக்கிரமம் அக்கிரமம் ஒழிக, மாற்றுக் கடவுள்களின் அராஜகம் ஒழிக, மாற்றுக் கடவுள்களின் அட்டூழியங்கள் ஒழிக. மதங்கள் கத்தி கடப்பாறையோடு தெருக்களில் இறங்கி இருந்தன. மக்கள் பிண மக்கள் பிணங்கள் தெருக்களிலும் கடவுள் பிணம் ஆலயத்திலும் இருந்தது. கண்கள் எவரு கண்களில் எவருக்கும் படாதபடி கடவுள் எழுத்து எழுதி வைத்திருந்த ஒரு குறிப்பு. என்னையே எப்போதும் நம்பியிருக்கும் என் மக்களை என்னால் காப்பாற்ற முடியவில்லையே என்றும் சுய சோகத்தில் நான் தற்கொலை செய்து கொண்டேன், என் சாவிற்கு எவரும் காரணமில்லை அப்படின்னு முடிச்சிருப்பாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் அதாவது அவரோட கவிதை, அந்த கவிதை நயத்துல வந்து நடைமுறை சிக்கல்களையும் ஆஹ் ஜாதி மத ஆஹ் பிரச்சனைகளையும் அப்படியே கோர்த்து அவர் அழகான அந்த வார்த்தையிலே விளையாடி இருப்பாரு. என் சாவுக்கு தற்கொலை செய்து கொண்டேன் நான், எனக்கு என் சாவுக்கு யாரும் காரணம் இல்லைன்னு கடவுள் சொல்றதா எழுதி முடிச்சிருந்தாரு.
இது மாதிரி இவரோட கவிதைகள் இன்னும் நம்ம படிக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, அதாவது இறந்தவர்கள் அப்படின்னு ஒரு கவிதை இருந்துச்சு, அது அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இறந்தவர்கள் வரவேற்றார்கள் புதிதாய் இறந்தவனை. வாழ்க்கை அழுத்தி எழுதிய கலவை கவலை அவன் முகத்தில் இல்லை. சாவு ஓவியம் செய்திருந்தது ஒரு புன்னகையை. என்ன ஆச்சரியம், இத்தனை நாளா இறக்காமல் எப்படி இருந்தாய் அவன்கிட்ட கேட்கிறாங்க. மற்ற இறந்த மனிதர்கள்லாம் அந்த புதிதா இறந்தவனை பார்த்து கேட்கிறாங்க, என்ன ஆச்சரியம், இத்தனை நாளா இறக்காமல் எப்படி இருந்தாய்? மூச்சுக்கு தூய காற்று இல்லை, தாகத்துக்கு நல்ல தண்ணீர் இல்லை, எப்படி இவ்வளவு நாள் பிழைத்திருந்தாய்? இப்படி கேட்டவர்களுக்கு விடை தொடங்க கேட்டவர்களுக்கு விடை அவனால் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் உழைப்புக்கு இன்னொரு மேலும் மேலும் சிலர் கேட்கிறாங்க, உழைப்புக்கு கூலி இல்லை, உண்பதற்கு வழியும் இல்லை, பஞ்சமும் பட்டினியும் மென்று தின்ன பிறகு இத்தனை நாளும் மிஞ்சி இருந்தது எப்படி? மத இன கலவரங்களில் பிண கிண பிணக்கலக்கில் ஒன்று குறைவதாய் உன்னை யாரும் தேடவில்லையா? விபத்து கொலைகளில் நீ சிக்கவில்லையா? கட்சிகளின் உத்தரவுப்படி தலைவருக்காக நீ தீக்குளிக்கவில்லையா? கடனில் மூழ்கி மரணக்கரையில் நீ ஒதுங்கவில்லையா? நன்னை நம்பினால் நாதசுர நாளிகை வராதென்று ஓடிப்போன மகள் உனக்காக ஒரு முளை கயிறு கூடையா விட்டு வைக்கவில்லை? வேலை கிடைக்காமல் வெறுப்படைந்த உன் பத்த பட்டதாரி மகன் உன் கண்ணில் ஈம நெருப்பு உன்னை எரிக்கவில்லையா? போதை மாத்திரைக்குள் நொறுங்கி விழுந்த மகன் ஏன் பெற்றாய் என கேட்டு உன் வயதை ரத்து செய்ய துடிக்கவில்லையா? தொடர்ந்து வினாக்கள் தோட்டாவாய் துளைக்க செத்த ஒரு நூறு வயதான பெரியவர் ஒருவர் குறுக்கிட்டார். வாழ்க்கையை தேடி வந்தவனை சும்மா கேள்வி கேட்டு மறுபடியும் சாகடிக்காதீர்கள், விட்டு விடுங்கள் என்று. இதெல்லாம் வந்து அந்த ஆஹ் Erode Tamizhanban அவர்களோட கவி வித்துக்கள். நான் இதுவரை ரசித்து வாசித்து பகிர்ந்தது மகாகவி அவர்களோட கவிதைகள் தான். ஆஹ் அதை அனைவரும் படித்து மகிழணும்னு நான் எது எதிர்பார்க்கிறேன். ஆக்சுவலா ஆஹ் லிமரைக்கு, ஹைக்கு அண்டு சென்ட்ரியோ, இது மூணு வெவ்வேறு தளங்கள்ல வர்ற கவிதைகள் ஆக்சுவலா. அதே போல சென்ட்ரியோன்றது வந்து நகைச்சுவை உணர்வு அதுல ஆட் பண்ணும்போது அதுல கிடைக்கிறது வந்து சென்ட்ரியோ கவிதைகள். பொதுவா மக்கள் பேசும் மொழியில அப்படியே பகிர்றது வந்து லிமரை. அந்த லிமரைக்கோட சிறப்பு அத சிறப்பு வந்து ஆஹ் நமது Erode Tamizhanban அவர்களோட கவிதைகள்ல மிக தெளிவா உங்களுக்கு வரும். நீங்களும் வாசித்து மகிழுங்கள்.